மிதுன ராசி நண்பர்களுக்கான ஜனவரி மாத ராசி பலன்கள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்குள்ள குரு வந்துட்டார். அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. பத்தாவதுக்கு 10ஆம் இடத்துலேருந்து சனி 4ஆம் இடத்துல நிலம் சார்ந்த வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிலத்தில் முதலீடு பண்ணுறது தவிர நீங்கள் நிலத்தை வந்து வாடகைக்கு விடலாம். நீங்கள் நிலத்தை விற்கக்கூடாது. நிலத்தையோ வீட்டையோ விற்கக்கூடாது. அதை வாடகை கூட்டு சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய கடனுக்கான செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. கடனை அடைக்கிறதுக்கான செலவுகள். இதில் செவ்வாய் 6ஆம் வீட்டதிபதி உச்சபலத்தை அடைகின்ற இடத்துல சாதிக்கக்கூடிய நேரம் இது. அதனால முயற்சி எடுத்தால் வெற்றி அடைய முடியுங்கிறது தான். இதில் ஜனவரி 15ஆம் தேதிக்கு மேலே 9ஆம் இடத்திற்கு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் கிரக சேர்க்கை. இது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அரசியல் ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு பதவியை கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா you will get a promotion. இல்லை ஒரு புதிய பொறுப்பு கிடைக்கிறதுக்கு சொல்லிட்டு வாங்க. 5 வாரமோ 7 வாரமோ பண்ணலாம். இந்த மாதம் முழுவதும் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். நீங்கள் ஆசைப்பட்டீங்க பாருங்கள், வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கணும், வேலை, நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், கார் வாங்கணும், ஒரு பென்ஸ் கார் வாங்கணும், ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கணும், இதெல்லாம் ஆசைப்படுவீங்கள்ல. அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுக்க ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த வருஷம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோகாரகன் சந்திரன்னு சொல்லக்கூடிய அந்த சந்திரன், அவர் மாத்திருக்காரகனும் கூட, அவர் ரிஷபராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கார். சுகஸ்தானம் வலுப்பெற்று இருக்கு. அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறது விசேஷம் குடும்பஸ்தானத்தில். ஸோ குடும்பத்தில் சுக அமைப்புகள் எல்லாருடைய குடும்பத்திலையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மிதுன ராசியில் குரு வக்கரமாக இருக்கார். சிம்ம ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. தனுசு ராசியில் குருவின் 7ஆம் பார்வையில் 4 கிரக சேர்க்கை, சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், இந்த 4 கிரக சேர்க்கை. இதில் செவ்வாய் வந்து உச்சஸ்தானத்துக்கு பக்கத்தில் இருக்காரு. சுக்கிரன் உச்சத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காரு. கும்பராசியில் ராகு இருக்காரு. மீன ராசியில் சனி பகவான் இருக்காரு.
குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய ஆரம்ப கட்ட கிரக நிலவரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 12ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஜனவரி 14ஆம் தேதி மதியம் 3 மணி 1 நிமிடங்களுக்கு சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது தனுர் மாதம் முடிந்து மகர மாதம், அதாவது தை மாதம் பிறப்பு ஜனவரி 14ஆம் தேதி மதியம் 3 மணி 1 நிமிடங்களுக்கான அடுத்த நாள் தான் நம்ம தை பொங்கல் கொண்டாடுவோம். ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு உச்சஸ்தானத்தை அடைகிறார். ஜனவரி 17ஆம் தேதி அன்னைக்கு புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த தனுசு ராசியில 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. டிசம்பர் 14, 13, 14, 15, 16 வரைக்கும். 17ஆம் தேதி அன்னைக்கு புதனும் பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த 4 கிரக சேர்க்கை மகர ராசியில ஏற்படுறது. இந்த மாதத்துல வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசை ஜனவரி 18ஆம் தேதி அன்னைக்கு வருது. பௌர்ணமி வந்து, அதாவது மார்கழி மாத பௌர்ணமி ஆருத்ரா தரிசனம் வந்து ஜனவரி 3ஆம் தேதி அன்னைக்கு வருது. போகி பண்டிகை வந்து ஜனவரி 14 போகி பண்டிகை, 15 தைப்பொங்கல், 16 மாட்டுப்பொங்கல், 17 வந்து காணும் பொங்கல், தை அமாவாசை 18ஆம் தேதி, பீஷ்மாஷ்டமி ஜனவரி 26ஆம் தேதி அன்னைக்கு, ஜனவரி 25 ரத சப்தமி, 26 பீஷ்மாஷ்டமி, 27 தை கிருத்திகை. இந்த மாதத்தில் இதுதான் விசேஷமான நாட்கள். இந்த நாட்கள்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கான விஷயங்கள் மட்டும் இல்லைங்க. இந்த நாட்களில் தான் நீங்கள் பரிகாரம் பண்ணுறதா இருந்தால் இந்த குறிப்பிட்ட நாட்களில் நீங்கள் பண்ணினீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த மாதத்துக்கான பலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம். மிதுன ராசி நண்பர்களுக்கான ஜனவரி மாத ராசி பலன்கள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்குள்ளே குரு வந்துட்டார். அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. பத்தாவதுக்கு 10ஆம் இடத்துலேருந்து சனி 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ஆரோக்கியம், உடம்பு அசௌகரியம், தாயாருடைய ஆரோக்கியம், உடம்பு அசௌகரியம் சங்கடத்தை ஏற்படுத்துது. இது ரெண்டையும் மட்டும் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அமோக பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்பட்டு உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பில் சேருவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குழந்தைகளுடைய வளர்ச்சியால் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப சந்தோஷம் அடைவீங்க. சார், என் கணவர் சந்தோஷமாக இருக்கார், என் மனைவி நல்லா இருக்காங்க, என் குழந்தைங்க நல்லா இருக்காங்க, என்னுடைய தந்தை நல்லா இருக்கார், எங்கள் வாழ்க்கை துணையின் என்னுடைய கணவருடைய அப்பா, என் மாமனார் அவங்களும் நல்லா இருக்காங்க. இப்போ எனக்கு என்ன சார் பிரச்சனைனா, உங்கள் அம்மாவுடைய ஹெல்த் இருக்குது, உங்கள் ஹெல்த் இருக்குது. இதில் பத்தாவதுக்கு உங்கள் மாமியாருடைய ஹெல்த்தும் இப்போ பாதிக்கப்படக்கூடிய வகையில் இருக்குது. அம்மாவும் மாமியாரும் படுத்துட்டா நான் என்ன சார் பண்ணுறது? ரெண்டு இடத்துக்கு அலைஞ்சு அலைஞ்சு அலைஞ்சு, அம்மா ஒரு ஹாஸ்பிட்டல், மாமியார் ஒரு ஹாஸ்பிட்டல், ரெண்டு ஹாஸ்பிட்டலுக்கு அலைஞ்சே உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படும். சார் எனக்கு கல்யாணம் ஆகலை சார், நான் வந்து I'm a bachelor, என்ன பண்ணுறது? உங்களுக்கு வேலையில் அலைச்சல் இருக்கும், வேலை பளு அதிகரிக்கும். அது மட்டும் பத்தாதுன்னு நீங்கள் அடிஷ்னல் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நிறைய பாதி பேர்த்தோட கழுத்து பார்த்தீங்கன்னா இப்படி குனிஞ்சிடுது. இந்த கழுத்து இருக்குது பாருங்கள், அந்த கழுத்து வந்து இப்படி இருக்க வேண்டிய கழுத்து இப்படி வளைஞ்சிடுது. காரணம் என்னென்னா இந்த மொபைல் தான். இந்த மொபைல் வந்து மொபைலை மொபைலாக பார்க்கணும். If you are moving out, அதுக்கு பேரே மொபைல் ஃபோன் அப்படின்னு. மொபைல் ஃபோன்னா when I am moving in a mobile, when I am mobile I will use the mobile. நான் நடந்துட்டு இருக்கும்போது மொபைலை பார்க்கலாம். நான் வீட்டில் உக்காந்துருக்கும்போது எப்பப்பார் அந்த மொபைலில் என்னதான் இருக்கோ தெரியல. நானும் பார்க்குறேன், இல்லைன்னு சொல்ல, ஏன்னா நானும் ரிப்ளை பண்ணோம்ல, நிறைய பேர் கேட்குறாங்க, கேள்விக்கு ரிப்ளை பண்ணணும், வாட்ஸ்அப் ரிப்ளை பண்ணணும், அதெல்லாம் கரெக்டு தான். அதுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக் டைம் வைங்க. அதை விட்டுட்டு எப்பப்பா இருக்காத்தால 4 மணிலேருந்து மொபைலு ஏன் கெடுத்துக்கிறீங்க உங்கள் ஹெல்த்தை? ஏன்னா இப்போ உங்களுக்கு ஹெல்த்து பாதிக்கக்கூடிய நேரம். 4ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு, உங்கள் ஹெல்த்து பாதிக்கப்படணும், உங்கள் அம்மாவுடைய, உங்களை நினச்சி நினச்சி உங்கள் அம்மாவுடைய ஹெல்த்து பாதிக்கப்படணும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிப்பு மேம்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். எக்ஸ்ட்ராவாக ஏதாவது படிக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? It is the right time. தைரியமாக படிங்க. ஏதாவது புதுசாக ஒரு கோர்ஸ் வருது. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஏதாவது ஒரு 2 கோர்ஸ் பண்ணிகிட்டே இருப்பார். ஒரு கோர்ஸ் முடிப்பார், அடுத்தது ஆன்லைனில் மறுபடியும் ஒரு கோர்ஸ். நானும் ட்ரை பண்ணுறேன், ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்கே ரொம்ப பிரம்ம பிரயத்தனமாக இருக்குது. இந்த காலத்து பசங்கள்லாம் அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்காங்க. நீங்கள் ஏன் அதை வந்து விட்டுட்டு மொபைல்லையே உக்காந்துட்டு படிக்கிறதுக்கு உண்டான நேரம் இது. வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற நேரம். உங்களுடைய குயுக்தி மனப்பான்மையை வெளிப்படுத்தி உங்களுடைய அறிவை பயன்படுத்தி வியாபாரத்தை பெருக்குவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்திக்கிட்டால் வரக்கூடிய மாதங்களில் பெரிய வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிலம் சார்ந்த வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிலத்தில் முதலீடு பண்ணுறது தவிர நீங்கள் நிலத்தை வந்து வாடகைக்கு விடலாம். நீங்கள் நிலத்தை விற்கக்கூடாது, நிலத்தையோ வீட்டையோ விற்கக்கூடாது. அதை வாடகை கூட்டு சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய கடனுக்கான செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. கடனை அடைக்கிறதுக்கான செலவுகள். இதில் செவ்வாய் 6ஆம் வீட்டதிபதி உச்சபலத்தை அடைகின்ற இடத்துல இருக்கார். ஜனவரி 15க்கு மேலே உச்சபலத்தை அடைகிறார். அதனால் கடன் ஜாஸ்தியாகும், எதிரிகள் தொல்லை இருக்கும். ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல், உங்கள் கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். ஆனால் அதை சமாளித்து அப்படியே தூக்கி போட்டு வெளியில் வருவீங்க பாருங்கள். அப்போ உங்கள் மனசில் எப்படி தெரியுமா இருக்கும்? அப்பா எப்படியோ சாதிச்சிட்டோம்ப்பா. அந்த சாதனை தான் உங்கள் வாழ்க்கையை பேசுமே தவிர இந்த கஷ்டம் உங்களை பற்றி பேசாது.
நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம் இது. அதனால் முயற்சி எடுத்தால் வெற்றி அடைய முடியுங்கிறது தான். இதில் ஜனவரி 15ஆம் தேதிக்கு மேலே 9ஆம் இடத்திற்கு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் கிரக சேர்க்கை. இது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அரசியல் ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு பதவியை கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா you will get a promotion, இல்லை ஒரு புதிய பொறுப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து இந்த extra curricular activities, sports activities, இல்லை வந்து பொது சேவையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற நேரம். சுய முயற்சியினால் மரியாதை உயர்வு, பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டி பேசுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் வருமானம், இரட்டிப்பு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது 15ஆம் தேதிக்கு மேலே. ஏன்னா 4 கிரக சேர்க்கை 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 4 விதமான வருமானம், தாய் வழியில், தந்தை வழியில், உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில், உடன்பிறப்புகள் வழியில் கடன் உதவிகள் கிடைத்து அதனால் பண சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் நான் கடன் வாங்கிட்டேன், கடன் அடைக்கிறது தான் சார் கஷ்டமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கார், அவர் தான் சொல்லுவார், எனக்கு கடனை மாட்டி விட்டாங்க சார், கஷ்டத்தில் இருக்க, என்ன பண்ணுறது? சின்ன வயசு தான் கஷ்டப்படலாம், வயசானதுக்கப்புறம் கஷ்டப்படக்கூடாது. சின்ன வயசில் கஷ்டப்பட்டுருங்க, ஏன்னா இப்போ அது படுறதுக்கு உண்டான நேரம். அதுக்கேற்ற மாதிரி வருமானம் வருது இல்லை, சந்தோஷமாக அனுபவிங்க. வாழ்க்கையில் வந்து இந்த ஏதோ ஒரு படத்தில், சர்வர் சுந்தரம் படத்தில் திரு நாகேஷ் அவர்கள் சொன்னது, கஷ்டங்கிறது வந்து இங்கே வச்சு பார்த்தீங்கன்னா கண்ணை மறைச்சிரும், தள்ளி வச்சு பாருங்க சின்னதாக தெரியும், தூக்கி போட்டுருங்க கஷ்டத்தை, தூக்கி போட்டு உங்கள் வேலையை பாருங்கள், கஷ்டம் உங்களிடம் அண்டாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த மிதுனராசி நண்பர்கள் அமையக்கூடிய வகையில் இருக்காங்க. திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் இருந்த தடைகள் விலகும். ஸோ திருமணம் பண்ணிக்கலாம், திருமணம் பார்க்கலாம், பேச்சுவார்த்தையை துவக்கலாம், நல்ல மணப்பெண் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காதல் விஷயத்திலிருந்து தடுமாற்றங்கள் விலகும். காதலிக்கக்கூடிய நபரிடமிருந்து நல்ல சிக்னல்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க வீட்டில் போய் பேசுறதுக்கு அவங்க குடும்பத்தாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இதனால் காதல் கைகூடுவதற்கு, திருமணத்தில் கைகூடுவதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்பவர்களுக்கும் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் நீங்கள் ஊரை விட்டு, சொந்த ஊரை விட்டு வெளியில் போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. சொந்த ஊர்லேயே இருந்தீங்கன்னா நஷ்டமாகும். அதுதான் இப்போ உங்களுக்கான கவனமான செயல்பாடாக இருக்கணும். இந்த மாதத்திற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காமாட்சி அம்மன், காஞ்சிபுரத்தில் இருக்கிற காமாட்சி அம்மன், இல்லாட்டி உங்கள் ஊரில் காமாட்சி அம்மன் சன்னதி இருக்கா, வெள்ளிக்கிழமை தினமும் போங்க, டெய்லி போனாலும் தப்பு கிடையாது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பஞ்ச காமாட்சி அம்மன், அதாவது 5 தடவை பிரதட்சணம் பண்ணோம், ஒவ்வொரு தடவையும் 5 தடவை நமஸ்காரம் பண்ணோம். இது மகா பெரியவர் காஞ்சி பெரியவர் சொல்லி கொடுத்தது. அதாவது பஞ்ச நமஸ்காரம்னு பேர். பஞ்ச நமஸ்காரம்னா என்ன? ஒரு தடவை காமாட்சி அம்மனை சுற்றுங்க, பிரதட்சணம் பண்ணுங்க, 5 தடவை நமஸ்காரம் பண்ணுங்க. அடுத்த தடவை ஒரு தடவை சுற்றுங்க, 5 தடவை நமஸ்காரம் பண்ணுங்க. இந்த மாதிரி 5 தடவை பண்ணணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சொல்லிட்டு வாங்க. 5 வாரமோ 7 வாரமோ பண்ணலாம். இந்த மாதம் முழுவதும் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். நீங்கள் ஆசைப்பட்டீங்க பாருங்கள், வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கணும், வேலை நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், கார் வாங்கணும், ஒரு பென்ஸ் கார் வாங்கணும், ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கணும், இதெல்லாம் ஆசைப்படுவீங்கள்ல. அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அம்மன் தான் காமாட்சி அம்மன். நமக்கு பிடித்த விஷயங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய அந்த அம்மனிடம் பஞ்ச நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. ஆசைப்பட்ட விஷயத்தை நடத்தி கொடுப்பா அந்த அம்மன். வருடத்தின் முதல் மாதமான தலைப்பகுதின்னு சொல்லக்கூடிய ஜனவரி மாதம் உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தீராத ஆசை. அந்த ஆசையையே பிரார்த்தனையாக அன்னையின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.